Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடலுக்கும் கேடு என்பதையும் கடந்து இன்றைக்கு சமூகத்தில் ஏற்படுத்தி வரும் பல்வேறு சமூக சீரழிவு சம்பவங்களில் ஒன்றையும், ஆறாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியரை பெற்றோரே பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவத்தை பற்றியும் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
நரம்பில் காற்றை செலுத்தி இளைஞர் வினோத கொலை.
திருச்சி மாவட்டம் சஞ்சீவி நகர் பகுதியில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட இளைஞரின் மரணத்தில் அவர் கழுத்தை நெரித்தும் ஊசி மூலம் நரம்புகளில் காற்றை செலுத்தியும் கொடூரமாக நூதன முறையில் கொலை செய்யப்பட்ட பகீர் சம்பவத்தின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
திருச்சி சஞ்சீவ நகர் வடமல்லி தெருவில் வசித்து வந்தவரான ஆட்டோ ஓட்டுநர் குணசேகரன் என்பவர் கடந்த புதன்கிழமை இரவு தூங்க சென்றவர் சிறிது நேரத்தில் மயங்கி கிடப்பதாக கூறி அவரது தாயும் மனைவியும் சேர்ந்து அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குணசேகரன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் இது குறித்து மருத்துவமனையில் இருந்து போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து தகவலின் அடிப்படையில் திருச்சி கோட்டை போலீசார் மருத்துவமனைக்கு சென்று உயிரிழந்த குணசேகரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கு நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்த போலீசார் அதிர்ந்து போயினர். ஆம், தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட குணசேகரன் கழுத்து நெரிக்கப்பட்டும் இரத்த நாளங்களுக்குள் காற்றை செலுத்தி மாரடைப்பை ஏற்படுத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் குணசேகரனின் தாய் காமாட்சி, மனைவி சுலட்சணாவிடம் இது குறித்து விசாரணை நடத்தினர். ஆனால் அவர்கள் இது குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று கூறினர். பின்னர் போலீசார் அவர்களிடம் நடத்திய குறுக்கு விசாரணையின் முடிவில் மகன் குணசேகர் தினமும் குடித்துவிட்டு வந்து போதையில் செய்யும் டார்ச்சர் நாளுக்கு நாள் அதிகமானதால் வேறு வழி தெரியாமல் மகனை கொலை செய்தது தெரிய வந்தது. பின்னர் போலீசார் இது குறித்து அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையின் முடிவில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் குணசேகரனின் தாய் காமாட்சிக்கு பூசாரி தெருவை சேர்ந்த விஜயகுமார் என்பவருடன் திருமணம் கடந்த உறவு இருந்து வந்ததாக கூறப்படும் நிலையில் அவரின் உறவினர்கள் என்று கூறப்படும் திருநங்கைகளான விக்கி என்கிற லித்தியானி, குபேந்திரன் என்கிற நிபியா என இவர்கள் மூவரிடமும் தன்னுடைய மகன் குணசேகரன் தினமும் குடித்துவிட்டு வந்து தன்னையும் மருமகளையும் தாக்கி துன்புறுத்துவதாக புலம்பி வந்திருக்கிறார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஜயகுமாரும் திருநங்கைகளான லித்தியானியும் நிபியாவும் சேர்ந்து குணசேகரனை கொன்றுவிட்டால் அவனுடைய கொடுமைகளில் இருந்து தப்பிவிடலாம் என்று கூறியிருக்கின்றனர். அப்போது இதை கேட்ட காமாட்சியும் குணசேகரனை கொல்ல சம்மதம் தெரிவிக்கவே அனைவரும் சேர்ந்து கொலை செய்ய திட்டம் போட்டுள்ளனர்.
மதுவினால் ஏற்படுகிற கொலை கொள்ளைகள்லாம் அதிகமாயிட்டே போகுது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து தற்கொலைன்ற மாதிரி தான் முத வந்து தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டாரே வந்து இந்த ம மது குடித்துட்டு வீட்டில் வந்து பண்ணுற சேட்டை ரொம்ப ஜாஸ்தி போல். அதனால வந்து அவங்களால வந்து அன்பேரபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, தாங்க முடியாத சூழ்நிலையில அவர்களை கொலை பண்ற அளவுக்கு அவர்களெல்லாம் துணிஞ்சிட்டாங்க. அப்படின்னும் போது அந்த மதுவினால் ஏற்படுகிற சீரழிவு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு பாருங்க. ஒரு குடும்ப கட்டமைப்பே உடஞ்சி போகுது. இன்னொரு ஒரு செய்தி கூட பார்த்தேன். ஒரு மனைவி வந்து கணவனுடைய அந்த குடித்து போதையில ஏற்படுகிற தொல்லை நிமித்தமாக எண்ணெயை காய்ச்சி மேலே ஊற்றி விட்டாங்கன்ட்டு. அப்படின்னா அவர்களுக்கு வந்து அனுபவிக்கக்கூடிய இன்னல்கள் எவ்வளோன்றது அந்த அந்த இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப மோசமான சூழ்நிலை போகுது. இன்னைக்கு எல்லாருமே வந்து அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. வெளியே வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து இந்த மாதிரியான சமூக சீரழிவுகள்லாம் தடுக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு நல்ல திட்டங்களை செயல்படுத்தணும். நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ் ஏற்படுத்தணும், இந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஏற்படுத்தணும். அதெல்லாம் அரசாங்கம் செலவுலேயே ஏற்படுத்தினா தான் வந்து அவர்கள் வந்து இது வந்து புறையோடி போயிடுச்சு. இதுலேருந்து விடுபடுறதுக்கு வந்து அவங்க நிச்சயமா வந்து அடிக்ஷன் அப்படின்னாலே அதுலேருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். அன்லெஸ் அண்ட் அன்டில் ரொம்ப வந்து இந்த வில் பவர்னு சொல்லுவாங்க, அந்த மன உறுதி இருந்தால் மட்டும்தான் அந்த குடி போதையிலேருந்து வெளியே வர முடியும். இது ஒரு குடும்ப சூழ்நிலை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தையே வந்து சீரழிக்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு எதிர்காலமே இல்லாத ஒரு சூழ்நிலை, குடும்ப கட்டமைப்பு போயிடுது, நாட்டோட பொருளாதாரம் வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரியான எல்லா கருத்துகளையும் ஒருங்கிணைத்து பார்ப்போம் என்றால் தமிழக அரசு ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு திட்டத்தை வகுக்கணும்.
திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் ஆட்டோ ஓட்டுநர் குணசேகரன் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் வெளியான பிரேத பரிசோதனை அறிக்கையில் இருந்தது என்ன, குணசேகரன் இறப்பின் பின்னணியில் இருக்கும் அதிர்ச்சிகரமான காரணம் என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
சம்பவத்தன்று அவர்களின் திட்டமிட்டபடியே போதையில் வந்து தகராறு செய்து கொண்டிருந்த குணசேகரன் சிறிது நேரம் கழித்து தூங்க சென்றிருக்கிறார். இதை கண்ட காமாட்சி அவர்கள் மூவருக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து விஜயகுமார், லித்தியானி, நிபியா ஆகிய மூவரும் அன்று இரவு காமாட்சி வீட்டிற்கு வந்திருக்கின்றனர். பின்னர் அவர்கள் தயாராக எடுத்து வந்திருந்த ஊசி போட பயன்படும் சிரிஞ்சியில் வெறும் காற்றை மட்டும் நிரப்பி அறைக்குள் படுத்திருந்த குணசேகரனின் கையில் குத்தி இரத்த நாளங்களுக்குள் காற்றை செலுத்தி இருக்கின்றனர்.
ஆனால் மது போதையில் தூங்கிக் கொண்டிருந்த குணசேகரனுக்கு என்ன நடக்கிறது என்பதே தெரியாத நிலையில் பொறுமையிழந்த இவர்கள் மூவரும் சுடிதார் துப்பட்டாவால் குணசேகரனின் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கின்றனர். அப்போது குணசேகரனின் தாயும் மனைவியும் வீட்டிற்கு வெளியே நின்று யாரும் வருகிறார்களா என்று நோட்டமிட்டுள்ளனர். பின்னர் குணசேகரனை கொன்றதை உறுதி செய்த விஜயகுமார் உள்ளிட்ட மூன்று பேரும் ஒன்றும் நடக்காதது போல் அங்கிருந்து சென்றிருக்கின்றனர். இதையடுத்து மகனை கொன்றது வெளியில் தெரியாமல் இருக்க தாய் காமாட்சியும் மனைவியும் சேர்ந்து வீட்டில் குணசேகரன் மயங்கி கிடப்பதாக அக்கம் பக்கத்தினர் முன்பு நாடகமாடிவிட்டு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட தாய் காமாட்சியின் நண்பர் விஜயகுமார், திருநங்கைகளான லித்தையானி, நிபியா மற்றும் தாய் மற்றும் மனைவி உள்ளிட்ட ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனால் மதுவினால் ஒரு குடும்பம் எப்படி சீரழியும் என்பதை உணர்த்தும் விதமாக நடந்த நூதன கொலை சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த ஒரு தற்கொலைன்ற ஒரு விஷயம் வந்து வெளியே மொதல் வந்து அப்படிதான் சொல்லப்பட்டது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான விசாரணை பண்ணி, அதாவது இன்வெஸ்டிகேஷன், இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து சரியான முறையில் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து காவல்துறை வந்து அதுக்கப்புறம் தான் இது குடும்ப நபர்களே இதை செய்திருக்கிறார்கள் கண்டுபிடிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஏன்னா இல்லாட்டி அது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாமே போயிருக்கும். தற்கொலைன்றது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தை முடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் அது கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து தீவிரமாக இருந்தார்கள் என்பது காவல்துறையுடைய விசாரணை, தீவிர விசாரணையில தான் தெரிய வந்துச்சு. நல்ல காவல்துறை இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் தன்னிச்சையாக அவர்கள் வந்து செயல்பட்டார்கள்னா நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்ய முடியும்.
ஒருபுறம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று குரல்கள் ஒலித்தாலும் நடைமுறைக்கு மதுவை ஒழிக்க முடியாது என்பதை இங்கிருக்கும் மதுக்கடைகளும் கள்ளசாராய சாவுகளுமே நமக்கு நன்றாக உணர்த்தும். அரசு மதுக்கடைகளை மூடினாலும் கூட அதனால் ஊறிப்போன குடிமகன்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதோடு கள்ள சாராயமும் உள்ளே புகுந்து மக்களை கொன்று குவித்துவிடும் என்ற அச்சமே அதிகம் என்பதால் மதுவை குடிக்கும் நாம் தான் அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பதை பற்றியும் சிந்திக்க வேண்டும். இல்லையென்றால் இதுபோன்று மதுவினால் ஏற்படும் அசம்பாவிதங்களை தவிர்க்க முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை.
koppiyam உண்மையும் பின்னணியும்.